சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் சட்டமேதை அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு பாஜக மூத்த நிர்வாகியும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான எச்.ராஜா தலைமையில் பாஜகவினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எச்.ராஜா.
சட்டமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது நினைவு தினம். அரசியலமைப்பு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு எழுபத்தி நான்கு ஆண்டு முடிந்து எழுபத்தைந்தாவது ஆண்டு. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் இதை நாடு முழுவதும் பெரிய அளவில் நாம் அனுசரிக்கணும். அனுசரிக்கணுங்கிறதே எதுக்காக? அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன விவாதிக்கப்பட்டது இந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி, இந்த ஒரு ஒரு ஷரத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநில மொழிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அரசியல் நிர்ணய சபையில் முதல் முதலில் குரல் கொடுத்தவர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி, ஜனசங்கத்தினுடைய ஸ்தாபகர். அதனால் நமக்கு ஒவ்வொரு விஷயம் குறித்தும் என்ன விதமான கண்ணோட்டம் இருந்தது, அது எப்படி முதன்மை பெற்றது அப்படிங்கிறதெல்லாம் நாம் அறிய வேண்டுமானால் அரசியல் சட்ட நிர்ணய சபையினுடைய விவாதங்களை படிக்கணும். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கு மிகப்பெரிய பேசும் பொருளாக ஆக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் அரசியல் சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது அண்டு முப்பத்தி அஞ்சு ஏ. அதை நான் இதை அறிமுகப்படுத்த மாட்டேன்னு வெளில போய்டுறார் டாக்டர் அம்பேத்கர் அவர். அவர் இல்லாமல் தான் அந்த section three seventy was introduced. அப்போ டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி அவருக்கு மீது மரியாதை செலுத்துபவர்கள் முந்நூற்றி எழுபது ஆதரிக்க மாட்டாங்க. ஆகவே நாம் நடந்தது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எழுபத்தி அஞ்சில் காங்கிரஸ் கட்சி அரசியல் சட்டத்தை முடக்கி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சிறையில் அடைத்து சர்வாதிகார ஆட்சி செய்தவர்கள் இன்னைக்கு எப்போவுமே ஒரு பாவம் செஞ்சிட்டா அதுக்கு என்ன பண்ணணும்? பரிகாரம் பண்ணணும், பிராயச்சித்தம். அதனால தான் இன்றைக்கி காங்கிரஸ்காரன் பூரா கையில் அரசியல் சட்டம்னு ஒரு புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்லிமெண்ட்டை ராகுல் காந்தி கிட்ட நம்ம பிஜேபி எம்பி அனுராக் தாக்கூர் கேட்டார், அந்த புஸ்தகம் கையில் வச்சுருக்கீங்களே அதை இப்போ திறந்து பார்க்காமலே அதில் எத்தனை பக்கம் இருக்குன்னு சொல்லுங்கன்னு. சொல்ல முடியலை. புஸ்தகத்தை பிரித்து படித்தா தானே. அந்த அளவுக்கு ஞானமும் அறிவும் தேவை ஒருத்தருக்கு. ஆகவே அந்த மாதிரியாக வந்து காங்கிரஸில் ஒரு நாடகம் ஆடுறாங்க. இன்றைக்கி நீங்கள் தமிழகத்தில் எல்லா துறையிலும் தோற்றுப்போன ஒரு மனித முகமற்ற ஒரு ஆட்சி இருப்பது துரதிருஷ்டவசமானது. நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் கழிவு நீர் குடிதண்ணீரோடு சேர்ந்த காரணத்தால் பல்லாவரம் குரோம்பேட்டையில் மூன்று பேர் இறந்து போயிருக்கிறார்கள். நாற்பத்தி இரண்டு பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகிறார்கள். இவ்வளவு தூரம் ஒரு மோசமான நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு அந்த தொகுதி எம்எல்ஏ மந்திரி தாமோ அன்பரசன் கச்சா முச்சான்னு பேசுகிறாரு நிருபர்களையே ஒரு மரியாதை இல்லாமல் அகம்பாவத்தோடு. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எல்லா நிருபர்களுக்கும் ஒரு பெரிய வழிகாட்டுதல் இருக்குது. நீ வந்து இதை என்ன ப்ளீச்சிங் பவுடர் எத்தனை ரூபாய்க்கு வாங்குற? அவர் பத்து ரூபா பதிமூணு ரூபா சொல்கிறார். ஆனால் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படி வாங்கியிருக்கீங்கன்னு பதில் சொல்ல முடியாம அமைச்சர் உடனே அதெல்லாம் கமிஷனருக்கு கேளுங்கிறாரு. எங்க உங்களுக்கு தெரியாமல் பத்து ரூபா ப்ளீச்சிங் பவுடரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு முனிசிபாலிட்டி வாங்குமா? இது எ எதில் காசு பொறுக்கிறதுன்னு தெரில. அவ்வளோ மோசமான ஒரு நிர்வாக திறமையற்ற ஒரு அரசாங்கம் இருக்குது. அதோடு மட்டுமல்ல, திருவண்ணாமலையிலே நடந்திருப்பது மிகவும் கவலை அளிக்கின்ற விஷயம். ஏனென்றால் ஜியலாஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும், என்விரான்மெண்டல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, வயநாடு போல் திருவண்ணாமலை ஆகும். அதனால் நீங்கள் மலையின் மீது சட்ட விதிகளுக்கு புறம்பாக இவ்வளவு தூரத்துக்கு கட்டடங்கள் கட்டினதுனால நகர ஆரம்பிக்குது, ஆபத்தானது. வயநாட்டில் மிகப்பெரிய டிசாஸ்டர் நாம் பார்த்தோம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வந்து எப்படியும் திராவிடியன் ஸ்டாக்குக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் நெறிமுறை கிடையாது. அதுக்கு நம்ம ஊர் கண்ணதாசன் புஸ்தகமே போதும். அதில் நெறிமுறை இல்லைன்னு சொன்னால் ஆட்சியிலையும் நெறிமுறை இல்லாத இது ஒரு அரசாக இருக்குது. இருபத்தி ஆறில் இதற்கு மக்கள் தீர்வு காண்பார்கள். Dravida Munnetra Kazhagam it would be defeated squarely அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அண்ணே, விழுப்புரத்தில் அண்ணே விழுப்புரத்தில் வந்து பொன்முடி மேலே சேற்றுவாரி வச்சிருக்காங்க.
சார் சார் அதானி
தமிழக மக்கள்கிட்ட வந்து எதிர்ப்பு அதிகமாக இருக்கா?
என்ன பண்ணுறது, சந்தனத்தை வாரி இறக்கணும்னா அந்த மாதிரி அவர் நடந்துக்கல. அதனால்
சார் அதானி மேலே வந்து தொடர்ச்சியாக, அதாவது சிறிய கால இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வருது. அது வந்து இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் பாதிக்குது. இது வந்து மோடியோட நண்பர்னு வேற சொல்கிறாங்க. ஏன் மோடி வந்து அதுக்கு மௌனம் சாதிக்கிறாரு, ஒரு பதில் சொல்றது இல்லைன்னு சொல்கிறாங்க
இருங்க, நான் கேட்குறேன், அதானி மீது குற்றச்சாட்டு யார் சொல்லியிருக்கா?
எதிர்கட்சிகள்.
எங்கே ஆதாரம்? எதிர்கட்சிகள் சொல்கிறாங்களா? இங்கே இருக்கவங்க சொன்னாங்களா? இல்லை, அமெரிக்காவில் எங்கேயோ ஒரு கோர்ட்டில் போட்டிருக்கிற வழக்கு. சரி, ஒரு அரசு வெளிநாட்டில், உள்நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இந்த யாரோ ஒரு இந்திய குடிமகன் மீது வந்து வழக்கு இருக்குன்னு சொன்னால் அதை இந்திய அரசாங்கத்துக்கு யார் கம்யூனிகேட் பண்ணணும்? அமெரிக்க நாடு. என்ன அமெரிக்க நாடு சொல்லியிருக்கா இன்னி வர? சொல்லலையே. அப்போ நம்ம இதை எந்த அடிப்படையில் எடுத்துக்கிறது? நான் அதனால என்ன சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சி மற்ற கட்சிகள் மற்ற ராகுல் காந்தியோ அல்லது எதிர்கட்சியில் யாரோ இந்தியன் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரிட்டு போடலாமா? போடுங்க. ஏன்னா அமெரிக்க அரசாங்கம் இந்திய அரசாங்கத்துக்கு எந்த வித கம்யூனிகேஷனும் கொடுக்கல. ரோட்டில் போகிறவன் பேசுறதுக்கெல்லாம் நாம் நடவடிக்கை எடுக்க முடியுமா? நீங்கள் முறையாக செய்யுங்க, இதில் கேஸ் போடுங்க. சரி, அதானி மீது என்ன குற்றச்சாட்டு? நாலு மாநிலங்களுக்கு சோலார் எனர்ஜி சப்ளை செய்யறதுக்கான கான்ட்ராக்டை காசு கொடுத்து வாங்கினார்னு அதானி குற்றச்சாட்டு.
மறைக்காது எந்த அளவுக்கு.
சரி, லஞ்சம் கொடுத்தது தப்புனா வாங்கினது மகா தப்பா இல்லையா? அந்த லஞ்சம் வாங்கின திமுக அரசுக்கு எதிராக காங்கிரஸ் பேசுமா? அதனால தான் நேற்றுக்கு நீங்கள் கவனிங்க, பாராளுமன்றத்துக்கு க அந்த நுழைவாயிலுக்கு முன்னாடி காங்கிரஸ் போராட்டம் நடத்தினதில் திமுக நழுவிடுச்சா? ஏன் கலந்துக்கலை? நீங்கள் கேஸு போட்டாக்க அதானிக்கு எதிராக மட்டும் கேஸ் போட முடியாது, ஸ்டாலினுக்கு எதிராக போடணும், டிஎம்கே அரசுக்கு எதிராக, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக, சத்தீஸ்கர் முதலமைச்சர் இருந்த பாகலேக்கு எதிராக, வந்து ஒரிசாவுடைய முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக் எதிராக, ஜம்மு காஷ்மீர் முதல்வராக இருந்த ஃபாரூக் அப்துல்லா. இதில் ஒரு சர்க்கார் கூட பிஜேபி இல்லை. அதனால் எதிர்கட்சிகள் சும்மா இந்த எலி சுரண்டனை மாதிரியா பிராண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. வழக்கு போடணும்னா போடு கோர்ட்டில், இல்லை அமெரிக்காலேருந்து கம்யூனிகேஷன் வர வர காத்துருங்க. இதில் என்ன மோடிஜிக்கு நண்பருங்கிறது? அட ராகுல் காந்தி கூட தான் நண்பர். இவர் கண்ணடிச்சாரா இல்லையா பிரதமரை பார்த்து? ஆ, நான் ஒன்றும் இல்லாத சொல்லலையே. அதனால் எல்லாருமே இந்த நாட்டில் மக்களுக்கு வேலை கொடுக்குற எல்லா கார்பரேட்டும் நண்பர் தான். ஏன்னா வேலை கொடுக்குறாங்க. ஏன் சன் கார்பரேட் இல்லையா? ஆ, அது கார்பரேட் தானே. அதனால் கார்பரேட்னா கெட்ட வார்த்தை இல்லை. அதனால் அமெரிக்கா முறையாக கேட்கட்டும், பத்திரிகையில் வர்றதை வச்சு நாம் முடிவு செய்ய முடியாது.
இப்போ அதானி வந்து அதானினால வந்து திமுக அரசு வந்து இல்லை, அதானி வந்து திமுக அரசு பலன் பெற்றிருக்கா சார்?
Thank you. அதானிக்கு தான் இவ்வளோன்னு சொல்லி முடித்தேன். எதுக்கு சார்?
அதானினால.
இங்கே பாருங்கள், எனக்கு தெரியாது இவர் எவ்வளோ வாங்கினார், எந்த ரூமில் வச்சு வாங்கினார், பொட்டியில் வாங்கினாரா, சாக்கு பையில் வாங்கினாரா, எல்லாம் தெரிஞ்சு சொன்னாங்களா? எனக்கு சொல்லலை இல்லை. அதனால் அந்த கேஸில் சொல்லியிருக்கு. நீங்கள் எந்த கேஸின் அடிப்படையில் அதானி மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறீங்களோ அதில் ஸ்டாலின் அரசு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, இவர் நவீன் பட்நாயக் அரசு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் குற்றம்னு சொல்லலை, ஏன்னா எங்களுக்கு தெரியாது. அதனால் எங்களை போய் நீ அடானியை கைது பண்ண அடா கைது பண்ணால் கூட நாலு பேரையும் தமிழ்நாடு முதலமைச்சர் சேர்த்து எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அதானே நியாயம். அதை கேளுங்க. அதை கேட்கறதுக்கு ஒரே வழி, put a writ in the Supreme Court. காங்கிரஸுக்கு அரசியல் சட்டத்தை கையில் வச்சுன்னு இருக்கீங்களே, பிரித்து படிங்க ஐயா, பிரித்து படிங்க. அதில் ஒரு ரிட்டுன்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, அதை போடுங்க.
சார், மக்கள் மத்தியில் திரும்ப திரும்ப உலா வரக்கூடிய ஒரு கருத்து, வெளிநாடுகளுக்கு பல்வேறு மாநாடுகளில் பங்கேற்கிறதுக்கு பிரதமர் மோடி போறாரு. ஆனால் மணிப்பூர் போறதுல அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க.
நான் என்ன கேட்குறேன், உள்துறை அமைச்சர் சும்மா அனாவசியமாக பேசப்படாது. நான் கேட்டேன்னா உங்களால் நீங்கள் பத்திரிகை தொழிலே விட்டுட்டு போயிடுவீங்க. ஆமாம், கள்ளக்குறிச்சிக்கு மெட்ராஸுக்கும் எவ்வளோ தூரம்? உங்களுக்குலாம் பதில் சொல்லினே இருக்கணும் ராஜா, நீங்கள் கேள்வி கேட்டுட்டே இருப்பீங்களா? ஆ, சென்னைக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் எவ்வளோ தூரம்? போனாரா முதலமைச்சர்? ஏன் போகலன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் ராஜாட்ட வாங்க. உங்களுக்கெல்லாம் முதுகெலும்பு இல்லை, எல்லாம் அறிவாலயம் சொல்கிறத பற்றி நடந்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் வார்த்தை மோசமாக யூஸ் பண்ண விரும்பலை. அவ்வளோ மோசமாக இருக்கீங்க நீங்கள். எங்கிட்ட கேள்வியே கேட்கக்கூடாது. மாண்புமிகு பிரதமர் பற்றி பேச ஒருத்தருக்கும் அருகதை இல்லை. First ask the honourable chief minister of Tamil Nadu. நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்க கள்ளக்குறிச்சிக்கு ஏன் இன்னி வரைக்கும் போகலன்னு கேளுங்க, அப்புறம் நம்ம வச்சோம். நன்றி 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 நன்றி.
சார் ஒன்றுமே சார். இப்போ இல்லை சார், வெள்ள பாதிப்புக்கு வெள்ள பாதிப்பு குறித்து இப்போ விஜய் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் பாதிப்பு குறித்து காவி சாயம் காவி சாராயம் பூசாதீங்க அப்படின்னு ஒரு கருத்தை பதிச்சு சும்மா, ஏன்னா வெள்ள பதிவு பூராமே ஒரு பூசி இழிவு பூசுறாங்க.
நீட்டு. ஆமாம் ஆமாம், மழை பெய்யறதே காவி கலரில் பெய்யுதா?
அதை வந்து எதுக்காக காவி காவி சாயம் பூசாம ஒழுங்கா பாருங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க?
கரெக்டு தான் சார், கரெக்டு தான்.
என்ன சார் விஜய் கூறுறது கரெக்ட் கரெக்ட் கருத்து கருத்து தான் சார்,
அதாவது அந்த கருத்து அந்த கரெக்டு
கரெக்ட்.
சார், உங்கள் மேலே உங்களுக்கு எதிராக வந்த தீர்ப்பை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? ஆறு மாதம் தானே நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
சார். வழக்கறிஞர் டீம் இருக்குது சார், அவங்க பார்த்துப்பாங்க.
இந்த தீர்ப்பு உங்களுக்கு எதிராக வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
ஏன் சார் தீர்ப்பு எப்படி வரணும்னு ஒருத்தன் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியுமா? நான் நான் என்ன பாதிப்பு இல்லையா?
பாதிப்புல இப்போ தமிழக அரசு எப்படி சார் செயல்பட்டு இருக்கு? வெள்ள பாதிப்பு வெள்ள பாதிப்புல செயல்பட்டு இருக்கு எப்படி சார்?
செயல்பட்டிருக்கா செயல்பட்டிருக்கா?
நீங்க தான் சொல்லணும் சார்.
இதுக்கு மக்கள் கேட்கறது பூரா செவிடங்காதில் ஊதுன சங்குங்கனால தான் மக்கள் சகதியை வாரி வீச ஆரம்பிச்சிட்டான். பொறுமை போய் அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறத காலேஜ் கேர்ள்ஸோட டான்ஸ் ஆடினார். அங்கே மக்கள் டான்ஸ் ஆட விட்டாங்க.